அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறை நம்பிக்கை, நம்மை படைத்த இறைவன் மேல் நம்பிக்கை கொண்டு அவனை பின்பற்றி அவன் தேர்ந்தெடுத்த தூதர்கள் மேல் நம்பிக்கை கொண்டு அவர்கள் காட்டி தந்த வழியில் பயணிக்கக்கூடியவர்கள் இறை நம்பிக்கையாளர்கள். உண்மையா நம்ம இந்த இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கோமா? இறைவனும் இறைவனுடைய தூதரும் காட்டி தந்த வழியில் நம்ம பயணம் செஞ்சிட்டு இருக்கோமா? இறை நம்பிக்கையின் அம்சமாக நம்முடைய தூதர் சொன்ன விஷயத்திலேயே அதிக அதிகமாக தவறவிடக்கூடியவர்களாக தான் நம்ம இருக்கோம். அது என்ன விஷயம், எந்த விஷயத்தை நம்ம தவற விட்டுட்டு இருக்கோம், அதை பற்றி தெரிஞ்சுக்க தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. இன்றைய காலகட்டத்தில் இன்றைய சமுதாய மக்கள் இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தாலும் கூட, ஐந்து வேளை தொழுகைகளை சரியான நேரத்தில் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட, சக மனிதர்களோட பழகும்போது சக மனிதர்கள் மத்தியில் ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடியவர்களாகவும் பாரபட்சம் காட்டக்கூடியவர்களாகவும் சில மனிதர்களை இழிவுபடுத்தக்கூடிய மக்களாகவும் தான் இன்றைய மனிதர்கள் இருக்காங்க. இதுதான் உண்மையிலே இறை நம்பிக்கையா? இறை நம்பிக்கையின் அம்சமாக நம்முடைய தூதர் காட்டி கொடுத்த விஷயம் என்ன? அதை தான் நம்ம இன்னைக்கு பின்பற்றிட்டு இருக்கோமா? நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகா ஒரு விஷயத்த சொன்னாங்க.
நீங்கள் இறை நம்பிக்கை கொள்ளாதவரை சொர்க்கத்தில் நுழைய முடியாது.
நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசம் கொள்ளாதவரை இறை நம்பிக்கையாளராக ஆக முடியாது. எவ்வளவு அழகான ஒரு வார்த்தைன்னு பாருங்க. இறை நம்பிக்கையாளர் ஒவ்வொருவரும் ஆசைப்படக்கூடியது நாளை மறுமையில் சொர்க்கத்தில் எனக்கான ஒரு இடம் கிடைக்காதான்னு சொல்லி ஆசைப்படக்கூடியவன் தான் உண்மையான இறை நம்பிக்கையாளன். ஆனா அந்த இறை நம்பிக்கையாளனா நீ ஆகணும்னா நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசம் கொள்ளாதவரை நீ இறை நம்பிக்கையாளனே கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்முடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகா எடுத்துரைக்கிறாங்க. இன்னைக்கு தூதரை பின்பற்றி வாழக்கூடிய நாம் இறை நம்பிக்கையின் அம்சமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுத்த விஷயத்தையே அதிக அதிகமாக தவறிழைக்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கோம். இன்னைக்கு மனிதர்கள் மத்தியில இந்த சாதாரணமான அற்பமான இந்த வாழ்க்கையில எவ்வளவு போட்டி, எவ்வளவு பொறாமை, எதுக்கெடுத்தாலும் சண்டை சச்சரவு, சக மனிதர்கள் மத்தியில ஏற்றத்தாழ்வு, பாரபட்சம், இதுதான் உண்மையில் இறை நம்பிக்கையின் அம்சமா? இறை நம்பிக்கையின் அம்சமாக தூதர் நமக்கு காட்டி கொடுத்தது, நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசம் கொள்ளாதவரை நீங்கள் இறை நம்பிக்கையாளராக ஆக முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ இன்னைக்கு நம்ம இறைவனை நம்பி அவனை தொழுது அவனை பின்பற்றி வாழக்கூடிய நாம் ரசூல்லா சொல்லியிருக்கக்கூடிய இந்த சாதாரண ஒரு விஷயத்தையே நம்மளால கடைபிடிக்க முடியலன்னா நம்ம கிட்ட எந்த அளவுக்கு இறை நம்பிக்கை இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த விஷயத்தை மட்டும் நம்முடைய பெருமானார் நமக்கு கற்றுக் கொடுக்கல, தொடர்ந்து உங்களிடையே எப்படி நேசம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்கான வழியும் அவங்க நமக்கு காட்டி கொடுத்துருக்காங்க. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, உங்களிடம் ஒரு விஷயத்தை நான் அறிவிக்கட்டுமா, அதை நீங்கள் செயல்படுத்தால் நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசம் கொள்ளலாம்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. உங்களுடைய சலாத்தை பரப்புங்கள். எவ்வளவு இலகுவான ஒரு வழி, ஆனால் இன்றைய மக்கள் இலகுவாக தவறவிடக்கூடிய வழி. இன்னைக்கு சலாம் கூறும்போதே பதில் சலாம் வர்றது ரொம்ப கஷ்டம். சலாம் கூறலாமா வேண்டாமான்னு சொல்லி யோசிக்கக்கூடிய மக்கள் தான் இன்னைக்கு அதிக மக்கள் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா தெரிந்தவர்கள் தெரிந்தவர்களுக்கு மட்டுமே சலாம் கூறுவது. எதை நம்முடைய பெருமானார் மறுமை நாளுடைய அடையாளமாக கண்டிச்சாங்களோ, ஒருவர் தெரிந்தவர்கள் தெரிந்தவர்களுக்கு மட்டும் சலாம் கூறும்போது நீங்கள் மறுமை நாளை எதிர்கொள்ளலாம்னு சொல்லி நம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இன்னைக்கு அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா நீங்க மக்களிடையே சலாத்தை நீங்க பரப்பும் போது மட்டும்தான் உங்களால நேசம் கொள்ள முடியும். அப்படி நேசம் கொண்டா மட்டும்தான் நீங்க இறை நம்பிக்கையாளராக ஆக முடியும். இறை நம்பிக்கையாளரா இருந்தாதான் நீங்க சொர்க்கத்தை அடைய முடியுன்றதுக்கான இலகுவான வழியை நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு காட்டி கொடுக்கறாங்க. நாம் சொர்க்கத்தை அடைவதற்காக எவ்வளவு இலகுவான வழின்னு பாருங்க. இது ஒரு அற்பமான வாழ்க்கை. இந்த அற்பமான வாழ்க்கை எதற்காகனா நாளை மறுமையில் நம்முடைய நிலை என்னங்கிறத தீர்மானிக்கிறதுக்கு தான் இந்த வாழ்க்கை. இன்னைக்கு மரணங்கிறது எப்ப வேணாலும் நமக்கு வரலாம். ஆனா அந்த மரணத்துக்கு முன்னாடி எவ்வளவு போட்டி, எவ்வளவு பொறாமை, எவ்வளவு ஏற்றத்தாழ்வு, பாரபட்சம், இதெல்லாம் எதுக்கு? இதுதான் உண்மையிலே இறை நம்பிக்கையின் அம்சமா? நம்ம இன்னைக்கு இறை நம்பிக்கை கொண்டிருக்கோம், இறை நம்பிக்கையாளரா வாழ்ந்துட்டு இருக்கோம், நான் தூதரை பின்பற்றேன், நான் இறைவன் சொன்னபடி வாழ்றேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நாமே இப்படி ஒரு சாதாரணமான ஒரு விஷயத்தை கடைபிடிக்காம, ஒருவர் மேல் ஒருவர் நேசம் கொள்ளாம, அந்த நேசம் கொள்றதுக்கான வழி சலாத்தை பரப்புங்கள்னா அதை கடைபிடிக்காம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமே, நம்ம எப்படி இறை நம்பிக்கையாளர்களாக இருக்க முடியும்? நம்ம எப்படி நாளைக்கு சொர்க்கத்தை அடைய முடியும்? இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம தவற விட்டுட்டு இருந்தோம்னா நாளை மறுமையில் நம்முடைய நிலை என்ன?
அதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்த்து இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கக்கூடிய நாம் இறை நம்பிக்கையோட அம்சமா நம்முடைய பெருமானார் காட்டி கொடுத்த வழியை ஒருவர் மேல் ஒருவர் நேசம் கொண்டு யாரிடம் பாரபட்சம் காட்டாமல் ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் அனைவரையும் நேசித்து நேசம் கொள்வதற்காக அனைவரிடமும் சலாத்தை பரப்பி இன்ஷா அல்லாஹ் அந்த சொர்க்கத்தில் நாமும் ஒருவராக இருக்க வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.